நன்மையை கொடுத்திடும் நடராஜன் பாலா, நன்மையை கொடுத்திடும் நடராஜன் பாலா, நல்லதையெல்லாம் நடத்தும் தயாளா, நல்லதையெல்லாம் நடத்தும் தயாளா. வன்முறையாளரை அடக்கிடும் சீலா, வன்முறையாளரை அடக்கிடும் சீலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாலா. நன்மையை குவித்திடும் நடராஜன் பாலா, நல்ல செயல்களை நடத்தும் தயாளா. வன்முறையாளரை அடக்கிடும் சீலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாலா. நன்மையை குவித்திடும் நடராஜன் பாலா, நல்ல செயல்களை நடத்தும் தயாளா. சண்முகனே சரவண பவ குகனே, சண்முகனே சரவண பவ குகனே, சாரங்கபாணியின் மருமகனே, சாரங்கபாணியின் மருமகனே. அன்புடன் விளங்கிடும் ஆறுமுகனே, அன்புடன் விளங்கிடும் ஆறுமுகனே, ஆதிபராசக்தி திருமகனே, ஆதிபராசக்தி திருமகனே. சண்முகனே சரவண பவ குகனே, சாரங்கபாணியின் மருமகனே, அன்புடன் விளங்கிடும் ஆறுமுகனே, ஆதிபராசக்தி திருமகனே, ஆதிபராசக்தி திருமகனே. நன்மையை குவித்திடும் நடராஜன் பாலா, நல்ல செயல்களை நடத்தும் தயாளா. வன்முறையாளரை அடக்கிடும் சீலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாலா. நன்மையை குவித்திடும் நடராஜன் பாலா, நல்ல செயல்களை நடத்தும் தயாளா.
கண்படும் விதம் எழில்மிகு கார்த்திகேயா, காருண்யசீலனாய் திகழ்ந்திடும் தூயா. கண்படும் விதம் எழில்மிகு கார்த்திகேயா, காருண்யசீலனாய் திகழும் சகாயா. பொன்பொருளை எமக்கு வழங்கிடும் தூயா, பொன்பொருளை எமக்கு வழங்கிடும் தூயா. போற்றி உனை புகழ்ந்தோம் செங்கல்வராயா, போற்றி உனை புகழ்ந்தோம் செங்கல்வராயா. கண்படும் விதம் எழில்மிகு கார்த்திகேயா, காருண்யசீலனாய் திகழும் சகாயா. பொன்பொருளை எமக்கு வழங்கிடும் தூயா, போற்றி உனை புகழ்ந்தோம் செங்கல்வராயா, போற்றி உனை புகழ்ந்தோம் செங்கல்வராயா. நன்மையை குவித்திடும் நடராஜன் பாலா, நல்ல செயல்களை நடத்தும் தயாளா. வன்முறையாளரை அடக்கிடும் சீலா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாளா, வள்ளியம்மை தெய்வ யானை மணாளா. புன்னகை வதனம் காட்டிடுவாயே, புன்னகை வதனம் காட்டிடுவாயே. புனித நற்கீதங்கள் மீட்டிடுவாயே, புனித நற்கீதங்கள் மீட்டிடுவாயே. இன்னலை வெளியில் ஓட்டிடுவாயே, இன்னலை வெளியில் ஓட்டிடுவாயே. இன்பத்தை எமக்கு கூட்டிடுவாயே, இன்பத்தை எமக்கு கூட்டிடுவாயே. புன்னகை வதனம் காட்டிடுவாயே, புனித நற்கீதங்கள் மீட்டிடுவாயே.